நம்ம வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பு மாவு உருண்டை பிடிக்க போகிறோம். அதுக்கு பாசிப்பருப்பு வாங்கி வச்சுருக்கோம். இதை வறுத்துக்குருவோம். கறியிடக்கூடாது. கறியிடாமல் நம்ம நல்லா பாசிப்பருப்பு வாடை மணக்கிற அளவுக்கு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே நல்லா மணம் வரும். இதை பிள்ளைய ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து லீவ் விட்டு லீவு முடிய போகுது, எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. நம்ம நல்லா மாவு உருண்டை பிடிச்சி கொடுப்போம். என்ன நமக்கு லீவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தா தான் பிள்ளைய நினச்ச நேரம் எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. மற்ற நேரம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே அவசரமாக அவங்க டியூஷனுக்கு போக வைக்க அதுலேயே அவங்களுக்கு பொழுது போயிடும். அதனால நமக்கு லீவுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம எதனாலும் ஒன்று செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நல்லா வறுத்துட்டு பார்ப்போம். நம்ம எப்படினாலும் இந்த கருப்பு கருப்பு ஒன்று ரெண்டு கருகத்தான் செய்யும். ஏன்னா நல்லா வறுத்துடணும். நம்ம அரை குறையாக வறுத்துடக்கூடாது. நம்ம பாசிப்பருப்பு உருண்டை சாப்பிடும்போது அந்த மணம் இருக்காது சரியாக வறுபடலைன்னா. ரொம்ப கருக வறுத்துட்டோம்னாலும் மாவு உருண்டை ஒரு மாதிரி வாடை வரும், கருகுன வாடை வரும். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இதை நல்லா வந்து ஆற வைக்கணும். நல்லா கலராக மாறிடுச்சு. மஞ்சள் கணக்காக இருந்த பருப்பு வந்து நல்லா கலர் மாறி நல்லா வந்துருச்சு. இதை பாசிப்பருப்பு நம்ம வறுக்கும்போது வீடே மணக்குது, அந்த அளவுக்கு ஒரு மணம் வருது. இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு நம்ம மிஷினில் போய் அரைச்சிட்டு வரணும். ரைஸ் மில்லில் போய். நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் அரைச்சோம்னா மிக்சி ஜார் கோளாறாயிருக்கும், நைஸாகவும் அரைக்க மாட்டேங்குது. இன்னும் ஒன்று நம்ம மிக்சி வந்து அப்படி ஒரு மாதிரி திணறுது, அரைக்க முடியல. அதனால நம்ம மிஷினில் அரைக்கிறது நல்லது. ரொம்ப கம்மியாக இருந்தால் நம்ம மிஷினில் அரைக்க முடியாது. இது வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படிங்கும்போது மிஷினிலே நம்ம அரைக்கலாம். சீனி மட்டும் நம்ம வீட்டில் அரைச்சிக்கிறோம். நம்ம மிஷினில் போய் நம்ம கொடுத்தோம்னா அரைக்க மாட்டாங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைக்கும் போது அவங்களுக்கு அங்கே மிஷின் கோளாறாயிரும் ரைஸ் மில்லில். அதனால் அவங்க அரைச்சி தர மாட்டாங்க. நிறையா சீனி கொடுத்தோம்னா தனியாக அவங்களுக்கு அதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குது, போட்டு அரைப்பாங்க. நம்ம அதில் கலந்து கொடுக்கும்போது அவங்க அரைச்சி தர மாட்டாங்க. அதனால் நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து சீனியை மாவு பண்ணி நம்ம அதில் போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துக்கணும். நம்ம பாசிப்பருப்பு வந்து வறுத்து அரை மணி நேரம் ஆற வச்சு மாவு அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா மிஷினில் போய்ட்டு அரைச்சிட்டு வந்திருக்கோம். நல்லா நைஸாக அரைக்கணும், நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் அரைச்சோம்னா நமக்கு இந்த நைஸுக்கு வராது. கொஞ்சமாக ஒரு 50 கிராம் 100 கிராம்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். கால் கிலோ அரை கிலோ அரைக்கணும்னா மிஷினில் தான் நம்ம அரைக்கணும். நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் இது மிக்சி ஜாராக வச்சு இப்போ நம்ம சீனியை வந்து நைஸாக அரைச்சிக்கிறோம். ரெண்டு தடவையாக போட்டு அரைப்போம். நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம சீனியை வந்து நைஸாக அரைச்சிட்டோம். நல்லா மா போல் அரைச்சிருக்கோம்.
நம்ம நெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். முந்திரி பருப்பு வந்து நல்லா உடச்சி வச்சுருக்கோம். முழுசு முழுசாக போட்டால் நமக்கு வந்து நிறையா போட வேண்டியிருக்கும். அதனால் ஒரு பருப்பை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக வறுபடணும், ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது. ஓரளவு நமக்கே தெரியும், ஒரு கலர் மாறி வரும். அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். பருப்போட கலர் மாறி வருது. இப்போ வந்து நம்ம மாவை போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம வறுத்து நம்ம அரைச்ச பாசிப்பருப்பு மாவு. அடுப்பை வந்து நல்லாவே நம்ம குறைச்சி வச்சுருக்கோம். இப்போ மாவை கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ வந்து இந்த சூட்டோட நம்ம இந்த சீனியை போட்டுக்கிடுவோம். சீனியை வந்து நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கப்பு நமக்கு வந்து பாசிப்பருப்பு மாவுனா ஒரு கப்பு சீனி போடணும். இந்த சீனி வந்து நெய்க்கும் இதுக்கும் சரியாக வந்துடும். ஏன்னா நமக்கு இந்த சீனி உருகி வரும். இந்த சூடு படும் போது சீனி வந்து நல்லா உருகி வரும். இந்த பவுட்ரு, சீனி பவுட்ரு. முந்திரி பருப்பும் நம்ம எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம், நமக்கு தேவைக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். ஏலக்காய் பொடி இதையும் போட்டு நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். இதை போட்டு நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். சூடு மாவு சூடு படப்பட நமக்கு அந்த நெய்யோட அந்த சீனி பட்டு அப்படியே நல்லா உருகி மாவு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து அந்த நெய் சூடு ஆகி இந்த சீனி எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கிறோம். அடுப்பை வந்து நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு வந்துருச்சு, போதும். இப்போ இது வந்து நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். நல்லா ஒன்று ஓல பிணைஞ்சு விட்டு இப்போ சூட்டோடு நம்ம கையே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்லா அந்த சூடு அதிகமாக இருக்கும். நம்ம இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இன்னும் அந்த சீனியோட இது உருகி இன்னும் கொஞ்சம் நம்ம மாவு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரும். நம்ம வந்து நெய்யை வந்து நிறையா ஊற்ற முடியாது. ஏன்னா இதுக்கெல்லாம் நான் 1/4 லிட்டருக்கு நெய் ஊற்றினா தான் காணும். இப்போ நான் வந்து ஒரு 100 கிராம் நெய் ஊற்றிருக்கேன். 100 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், 100 நெய் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். முந்திரி பருப்பு 100 கூட இருக்காது, கொஞ்சம்தான். நம்ம போடணும்னா நிறையா போடனாலும் போட்டுக்கலாம், போடாமல் கூட பிடிக்கனாலும் பிடிச்சிக்கலாம்.
முந்திரி பருப்பு போட்டு தான் மாவு உருண்டை பிடிக்கணும்னு நமக்கு கணக்கு இல்லை. நமக்கு சாப்பிட்றதுக்கு எது எது போட்டால் நமக்கு நல்லா இருக்குமோ அதெல்லாம் போட்டுக்கிற வேண்டியதான். நம்ம இந்த மாவும் சீனியும் சரியளவு போட்டிருக்கேன் நான். ஒரு கப்பு பாசிப்பருப்பு வறுத்தேன், ஒரு கப்பு சீனி வந்து அரைச்சிருக்கேன். நம்ம கூட அரை கப்பு கூட போடலாம் சீனி. ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு சீனி போட்டு கூட நம்ம செய்யலாம். ஏன்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், அப்படி இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை நல்லா இப்படி கிளறிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு தான் நம்ம கைட்டை இதை பிணைஞ்சு உருண்டை பிடிக்கிறதுக்கு பார்க்கணும். இப்போ இது வந்து நல்லாவே ஆறட்டும். இப்போ வந்து நமக்கு இது வந்து ஓரளவு நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. முத வந்து இந்த பாத்திரத்தோட சூட்டில் நம்ம கையை உள்ளே வைக்க முடியல. இப்போ அதை நம்ம எல்லாத்தையும் நல்லா இப்படி நல்லா ஊற்றி விட்டுக்கிறணும். நம்ம ஏற்கனவே கிண்டுற போது நெய் பட்டு அந்த முந்திரி பருப்புல இருந்து ஒரு மாதிரி உருண்டை உருண்டையாக இருந்துச்சுல, அதை வந்து நம்ம இப்போ லேசாக ஊற்றி விட்டுக்கிறணும். இன்னும் சுடத்தான் செய்யுது. கொஞ்சம் ரொம்ப ஆறி போச்சுனாலும் பிடிக்கலாம், வராமெல்லாம் இருக்காது. உருண்டை பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் வரும். இப்போ கொஞ்சம் சூடாக பிடிச்சி வச்சிடலான்னு பார்க்குறேன், கை சுடுது. இப்போ வந்து இப்படி நம்ம இறுக்கி பிடிச்சோம்னா இப்படி உருண்டை ஆயிரும். நம்ம வந்து துல்லியமாக கடையில் வாங்குற மாதிரி உருண்டையாலாம் பிடிக்க முடியாது. பிடிக்கணும்னா நமக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமம். ஒரே ஆளாக பிடிக்க முடியாது. கூட ஆளுக்கு இருந்தாங்கன்னா பிடிச்சி கொடுக்க சொல்லலாம். நம்ம இந்த அளவுக்கு வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி கட்டியாக பிடிச்சிட்டு இப்படி பிச்சு பார்த்தோம்னா நமக்கு நல்லா உருண்டையாக வரும். மறுபடியும் ஊற்றுனோம்னா உருண்டையாயிரும், மாவாயிரும் மறுபடியும். இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். இன்னும் நமக்கு நல்லா ஆறுச்சுன்னா உருண்டை வந்து நம்ம ஒரு மெதுவாக பிடிக்கலாம். இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆறுன பிறகு நான் உருண்டை பிடிச்சி காட்டுறேன். நம்ம பாசிப்பருப்பு உருண்டை பிடிச்சிட்டோம், நல்லா அழகாக வந்துடும். கொஞ்சம் பிடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாயிடுச்சு, கையெல்லாம் செவந்து போயிடுச்சு. கொஞ்சம் நமக்கு சுட சுட பிடிச்சா தான் பிடிக்க வரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு வந்து ஆறி போச்சு அப்படின்னா பொழு பொழு பொழுன்னு ஆயிரும். ரொம்ப கையை அமுக்கி பிடிக்க வேண்டியிருக்கு. இதை நம்ம பிடிச்சி அனுபவம் இருந்துச்சுன்னா நம்ம பிடிக்கிறது சர்வீஸாக வந்துடும், நமக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். ஆனால் நமக்கு எப்போயோ ஒரு நாளைக்கு தான் நம்ம பிடிக்க போகிறோம். மாவு உருண்டைங்கிறது நம்ம தீபாவளி இது தான் பிடிப்போம். இப்போ லீவுக்கு பிள்ளைய இருக்கிறதுனால சரி ஏதாவது செஞ்சு கொடுப்போம், வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு விரும்புகிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம காசு கொடுத்து வெளியில் வாங்கினாலும் பொருள்களில் வந்து நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, சுத்தம் கிடையாது. எந்த ஒரு எது வாங்கினாலுமே அது எதுக்கு நம்ம பயந்து பயந்து வாங்கி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டில் வாங்கி காசு கொஞ்சம் செலவாத்தையும் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் அதிகமான செலவு தான். ஏன்னா நெய், முந்திரி பருப்பு, நமக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு, சீனி எல்லாம் கணக்கு பார்த்தோம்னா ஒரு அமௌண்ட்டு நிறையா வந்துடும். கடையில் வாங்கினோம்னா ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை வாங்கி கொடுப்போம் மாவு உருண்டைனா. நம்ம வீட்டில் இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நினச்ச நேரம் எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. ஒரு வாரத்துக்கு கூட ரூபா உருண்டை வந்து கெட்டு போகாது. ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் கூட அது இருக்கும். அது நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுட்டோம்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் பாசிப்பருப்பை மட்டும் நல்லாவே வறுத்துருங்க. கருக விட்டுறாமல் ஒரு பொன்னிறமாக வறுத்துருங்க. மாவு உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லா மணமாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். ஏலக்காயும் நான் அதில் போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி போட்டு நான் பிணைஞ்சிருக்கேன். அப்படிங்கும்போது அந்த மணம், ஏலக்காய் பொடி மணம் நல்லாவே மணமாக நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.